யாருடைய மேலும் நம்பிக்கை இல்லாமல் அடுத்தடுத்த புகார் கொண்டு போகிறது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்பிக்கை இருக்குது, அவங்க நியாயமான தீர்ப்பு வழங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உள்ளபடியே சென்னை உயர்நீதிமன்றமாக இருந்தாலும், காவல்துறையில் இந்த வழக்கை விசாரிக்கிறவங்களாக இருந்தாலும், வருவாய்த்துறையில் இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற அதிகாரிகளாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் வழக்கை இழுத்துட்டு போக முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஏதோ ஒரு முடிவை சொல்லி ஆகணும். அந்த முடிவின் அடிப்படையில் ஏற்கனவே 2 வந்துருச்சு. வரதட்சணை இங்கே கேட்கப்படவில்லை அப்படிங்கிறது, இன்னொன்று உடல் ரீதியாக சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டதோ அல்லது உடலில் காயங்களோ இல்லைன்னு வந்துருச்சு. மன ரீதியான காயம், அதாவது அந்த பொண்ணை தற்கொலைக்கு தூண்டக்கூடிய வகையில் ஃபோனில் பேசினாங்க அப்படிங்கிறது தான் இப்போ இவங்க தரப்பில் இருக்கிற குற்றச்சாட்டாக இருக்குது. அதுவும் இல்லை அப்படின்னு வந்துட்டால் தானாகவே கவின்குமார் அவங்க அப்பா அம்மா 3 பேரும் பெயிலில் வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து அது எப்படி ஆகுதுங்கிறது ரெண்டாவது விஷயம். அவங்க அடிப்படையில் பெயிலில் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் இதுவரைக்கும் இருந்த ஒட்டுமொத்த அமைப்பு, அதாவது சேவூர் காவல் ஆய்வாளர் Avinashi DSP, Tiruppur SP, Kovai IG, தலைமைச் செயலாளர், காவல்துறை இயக்குனர், நீதிமன்றம் அனைத்து மேலுமே எனக்கு நம்பிக்கை இல்லை, எல்லாமே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு மீண்டும் நீலி கண்ணீர் வடிக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் அண்ணாதுரை பண்ணிட்டு இருக்காரு. அதை நோக்கி தான் போயிட்டுருக்காரு. இதுக்கடையில் காவல்துறை தரப்பிலும் நீதிமன்றத்தினுடைய சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழலில் இப்போ அண்ணாதுரை குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் இந்த பக்கம் கவின்குமார் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் கூப்பிட்டு பலரை விசாரிச்சிருக்காங்க. வரதட்சணை இங்கே கேட்கப்படவில்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு 2 தரப்புல இருந்து ஒரு 10-12 பேரை விசாரிச்சிருக்காங்க. கடைசியாக திருமண தரகராக இருந்த ஒருவர், அவர் வந்து சலவை தொழிலாளி சமூகத்தை சேர்ந்தவர், காது கொஞ்சம் மந்தமான நிலையில் இருக்கார். அவரையும் வருவாய் கோட்டாட்சியர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே கவின் அப்பா தாத்தா எல்லாமே நல்லவங்க, அந்த பையன்தான் சரியில்லை, அவன் தான் சைக்கோ மாதிரி டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளெல்லாம் கொஞ்சம் சொல்லி அவரை மண்டையை ஒரு மாதிரி ஏற்றி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அவர் அதையெல்லாம் எதையுமே கேட்கல. போய் ஆர்டிஓவை பார்த்தோன்னே, அதாவது வருவாய் கோட்டாட்சியரை பார்த்தோன்னே நடந்த எல்லா தகவல்களையும் சொல்லியிருக்காரு. rithanya தரப்பில் சொன்ன அந்த குற்றச்சாட்டையும் அவங்க அப்பா தாத்தா 2 பேருமே நல்லவங்க தான், பையன்தான் ஒரு மாதிரி மனநிலை பாதிப்புக்குள்ளான மாதிரி நடந்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு ஆடியோ கேட்கும்போதே அண்ணாதுரை தான், அதாவது இந்த பொண்ணுடைய அப்பா தான் சொன்னாருங்கிறதையும் அவர் வெளிப்படையாகவே சொல்லிடுறாரு. இப்படி யதார்த்தமான நிலையில் இருந்த அந்த சலவை தொழிலாளியுடைய வாக்குமூலத்தில் எந்த இடத்திலும் கவின்குமாருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க வரதட்சணை கேட்கல, அவங்களுடைய உறவினர்களும் எத்தனை பவுன் போடுவாங்க அப்படிங்கிறத கூட கேட்கல. அண்ணாதுரை தான் ஏன் பொண்ணுக்கு நான் 500 பவுன் போடுவேன், 300 பவுன் போடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி என்கிட்ட ஜாதகம் கொடுக்கும்போதே என்ன மாதிரி பலர்கிட்ட கொடுத்துருக்காரு. அப்படி யாருக்கிட்ட ஜாதகம் கொடுத்தாலுமே 100 கோடி ரூபாய்க்கு கம்மியாக சொத்து இருந்தால் அந்த ஜாதகத்தை என்கிட்ட கொண்டு வராத, என் பொண்ணு ஜாதகத்தையும் அந்த குடும்பத்துக்கு கொடுக்காத அப்படின்னு சொன்னார். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் யாருக்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தாலுமே ரிதன்யாவுடைய ஜாதகத்தை கொடுக்கும்போது 100 கோடி ரூபாய்க்கு குறைவில்லாமல் அவங்ககிட்ட சொத்து இருந்தால் மட்டும்தான் அவங்ககிட்ட கொடுத்தாங்க. இவர் தான் அவ்வளோ போடுறேன் இவ்வளோ போடுறேன்னு சொன்னார். கவின்குமாருடைய குடும்பத்திலேருந்து யாருமே எங்கிட்ட எதுவும் கேட்கல அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இது மிக முக்கியமான சான்றா வருவாய்.